எப்பா, இன்னைக்கு நிஜமாவே நம்ம தான் பிரியாணி செய்ய போறோமா?
ஆமா, இன்னைக்கு அப்பா செய்யற பிரியாணியை மட்டும் நீ சாப்பிட்டு பாரு, டேஸ்ட்ல அசந்து போயிடுவ.
எப்பா, எனக்கு அம்மா பண்ற பிரியாணி ரொம்ப பிடிக்கும்.
உங்க அம்மால எனக்கு ஜூனியர்மா, அது மாதிரி 10 மடங்கு டேஸ்டோட அப்பா பிரியாணி செய்வேன். இன்னைக்கு நீ பார்க்க தானே போற அப்பா பிரியாணி எந்த மாதிரி இருக்குன்னு. வேற மாதிரி வேற மாதிரி இருக்கும்.
சூப்பர்ப்பா, எப்படியோ எனக்கு பிரியாணி நல்லா வந்தா சரி.
ஆ ஆ.
எப்பா, சிக்கன் மட்டன் எதையும் காணோம், எப்படி பிரியாணி செய்ய போறோம்? இனிமே தான் கடைக்கு போய் வாங்க போறீங்களா?
அதெல்லாம் இல்லை, அப்பா வரப்பயே அக்கா ஃபோனை போட்டு சொன்னாலா, அதெல்லாம் உன்னையே வாங்கிட்டு வந்துட்டேன். சுத்தம் பண்ண சொல்லி இப்போதான் அக்காட்ட கொடுத்து அம்மாட்ட கொடுக்க சொன்னேன், அதான் எடுத்துகிட்டு போயிருப்பா. சுத்தம் பண்ணி வந்தோடனே சமைக்க ஆரம்பிச்சிடலாம். அது வரைக்கும் நம்ம அடுப்பை பற்ற வச்சு எல்லாத்தையும் வதக்கி விட்டுறலாம்.
ஆ சரிப்பா.
ம்.
ஏக்கா, இந்த கெட்டதுலேயே ஒரு நல்ல விஷயம் பார்த்தீங்களா? என்னதுடி? அதான்க்கா, இன்னைக்கு சமையல் டிபார்ட்மெண்ட் நம்ம பக்கம் இல்லை, அதுதான் அவங்க எடுத்துக்கிட்டாங்களே. நம்ம ஃப்ரீயாக இன்னைக்கு உட்காந்து கதை பேசலாம். சரியா சொன்னடி. நானும் தினைக்கு யாராவது நமக்கு சமைச்சு தர மாட்டாங்களா நினைச்சிட்டு இருப்பேன். இன்னைக்கு அது நடக்க போகுது. ஆமாக்கா, 3 நேரமும் நம்மளே சமைச்சு சமைச்சு தின்னு போர் அடிச்சு போச்சு. முன்னையாவது அப்பப்போ அம்மா வீட்டுக்கு போவோம் வருவோம். இப்போ இந்த பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம் திறந்ததுலேருந்து அதுவும் கிடையாது. ஒரு காலத்தில் நம்மளாம் சாப்பிட்ட தட்டை எடுத்து விளக்கு போட மாட்டோம்க்கா. இன்னைக்கு பாருங்க எம்புட்டு வேலை செய்கிறோம்னு. வசந்தி சொல்றது 100ல ஒரு வார்த்தை திருவார்த்தை. அவ சொல்றது அம்புட்டு வாஸ்தவம் தான். நான்லாம் எங்கள் வீட்டில் ராணி கணக்கா வாழ்ந்து வந்தேன். இப்போ என்னமோ எப்போ தூங்குறோம் எப்போ முழிக்கிறோன்னு கூட தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆமாங்க்கா, நீங்க சொல்றது வாஸ்தவம் தான். பொண்ணா பிறந்தாலே இதே நிலைமை தான். நானும் எங்கள் வீட்டில் அப்படிதான் வளர்ந்தேன். எங்கள் அப்பா என்ன பிகாம் வரைக்கும் படிக்க வச்சாரு. எங்க ஒன்றுத்துக்கு பிரயோஜனம் இல்லை. வந்ததுலேருந்து வீடை கூட்ட வாச கூட்ட அப்படின்னு வாழ்க்கை ஓடுதுன்னா பார்த்துக்கோங்களேன். சரி சரி, இப்போ எதுக்கு சோக கீதத்தில் முழுகுறீங்க? இன்னைக்கு நம்ம ஃப்ரீயாக இருக்க போகிறோம். சமைக்கிற வேலை இல்லை, பாத்திரம் துலக்கிற வேலை இல்லை, எல்லாத்துக்கும் விடுமுறை. சமைச்சு தந்து சாப்பிட்டுட்டு இருக்கலாம், அம்பிட்டு தான். அக்கா, அது மட்டும் இல்லை, என் வீட்டுக்காரரும் அவங்க அண்ணனுக்கு ஹெல்ப் பண்ண வராராம். இப்பதான் ஃபோன் அடிச்சாரு. அப்படியா? அப்ப இன்னைக்கு நம்ம வீட்டுல ஆம்பளைங்க சமையல்னு சொல்லு. ஆமா, அப்ப இன்னைக்கு நல்லா ஃப்ரீயா காத்தாட உட்காந்து கதை அடிக்கலாம். Definitely definitely. முன்னமே தெரிஞ்சிருந்த காலையில காய் எரிஞ்சிருக்க வேண்டிய வேலை இல்லை. வெங்காயம் தக்காளியெல்லாம் அவங்களே அரிய விட்டுருக்கலாம். சரி விடுடி, ஏதோ நம்மளால முடிஞ்ச சின்ன உதவி பண்ணியாச்சு. இனிமே நம்ம ஃப்ரீ தானே? ஆமா ஆமா. எம்மா வாமா மணி, என்ன சமையல் வேலையெல்லாம் எப்படி ஆயிட்டு இருக்கு? இன்னும் வாசம் ஒன்றும் வரலையே. அத்தை இனிமே தான் சமைக்க ஆரம்பிக்க போறோம். ஆ அப்படியா, சரி சரி, பொறுமையா சமைங்க, இன்னும் நேரம் இருக்குல்ல. ஆ அம்மா, இந்த கறியை கொஞ்சம் அப்பா கழுவி தர சொன்னாங்க. என்னையா? ஆமாம்மா, ஒன்னதான். இந்த கறியை மட்டும் கழுவி கொடு.
என்னதுக்கா இது? அவங்க சமைக்கிறேன்னு சொன்னாங்க, நம்ம காயெல்லாம் அரிஞ்சு கொடுத்தாச்சு, இப்போ கறியையும் நம்மளே கறி கழுவ சொல்கிறாங்க. ஆமாங்க்கா, ஒத்துக்காதீங்க, அவங்களே சமைக்கட்டும். சரி விடுடி, கறி தானே கழுவி கொடுத்துருவான். அப்புறம் நமக்கு ஒன்றும் வேலை இருக்காது, நம்ம பாட்டுக்கு சும்மா உட்காந்து கதை பேசலாம், தாயம் விளாடலாம், என்ன வேணா பண்ணலாம். ஏக்கா, ஏற்கனவே காயும் நம்ம தான்க்கா அரிஞ்சு கொடுத்தா. சரி சரி விடு, இது ஒன்றை மட்டும் பண்ணி கொடுத்துருவான். அவ ஒரு உதவியாக தானே கேட்குறாங்க. ஆ சரி சரி, பண்ணுங்க பண்ணுங்க. ஆ இங்கே குடுடி, நான் கழுவி எடுத்துட்டு வரேன். ஆ சரிம்மா. சரிடி, நீங்கள் பேசிட்டு இருங்க, நான் போய் இதை கழுவி வச்சுட்டு வந்துடுறேன். ஆ சரிக்கா. ஏடி, நம்மளும் அக்கா கூட போய் கொஞ்சம் ஒத்தாசை பண்ணுவோமா? ஆ சரி, நம்ம இங்கே தனியாக இருந்து என்ன பண்ண போகிறோம்? அக்காவுக்கு அப்படியே பேச்சு தனிக்கு ஆளாக இருக்கும் பார்த்தியா? ஆ சரி, வா போவோம். நல்லது நல்லது. காதர் பாய் முன்னாடியே ஃபோனை போட்டு சொன்ன வாசி நல்லா எல்லா கறியாக போட்டிருக்காரு. கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தாலும் பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்திருக்காது. பரவாயில்ல, நல்லா எல்லா ஆட்டுக்கறியாக இருக்குப்பா. இதான் கரெக்டான பீஸாகவும் போட்டிருக்காரு. எனக்கு வேலை ரொம்ப மிச்சம். ஏக்கா, என்னடி இப்போதான் அங்கே விட்டுட்டு வந்து அதுக்குள்ள இங்கே வந்துட்டீங்க? அது ஒன்றும் இல்லைக்கா, ஒத்த ரசம் வீடு வரைக்கும் போயிட்டு வரேன்னா நீங்கள் ஒத்தையில தானே கிடப்பீங்கன்னு நான் இங்கே வந்துட்டேன். ஆமாம் ஆமாம், ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டே வேலை பார்த்தா வேலை பார்க்கறது தெரியாது. ஏக்கா, கறியை கடந்து வெட்டிட்டு இருக்கீங்க, மாமா வெட்டி வாங்கிட்டு வரலையோ? இல்லை இல்லடி, அந்த மனுஷன் நல்லா வெட்டி தான் வாங்கிட்டு வந்திருக்காரு. நான் எலும்பு கறியை கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சா தால்சால போட்டா நீங்க நல்லா இருக்கும். அதான் நல்லி எலும்பெல்லாம் கொஞ்சம் தனித்தனியாக பிரித்து எடுத்துட்டு இருக்கேன். பாய் நல்லா வெள்ளாட்டு கறியாக தான் போட்டு கொடுத்துருக்காரு. அதுவும் நல்லா வெள்ளை ஆட்டுக்கறியாக இருக்கடி, அப்படியே நாக்கில் வச்சாலே கரைஞ்சிக்கிட்டு போயிடும் பார்த்துக்க. அப்போ இன்னைக்கு பிரியாணி நல்லா பசையா நல்லா ருசியா இருக்கும்னு சொல்லுங்க. ஆமா ஆமா கண்டிப்பா. ஆ சட்டு விட்டு நறுக்குங்கக்கா, இந்நேரம் அடுப்பு பற்ற வச்சிருப்பாங்க. கறியை கொண்டு போய் கொடுத்தா அரை மணி நேரத்துக்கு பிரியாணி ரெடி ஆயிரும்னு நினைக்கிறேன். ஆமா ஆமாண்டி, நானும் சீக்கிரம் அதெல்லாம் நறுக்கி தரேன். நீ ஏதாவது ஒரு பாட்டு படி. அதுக்கு என்ன, படிச்சிருவான். பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே, கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவும் வானம் போலே, நான் நிலவு போல தேர்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே. என்னுள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாத இல்வாழ்வில் நிம்மதி ஏது? இது கடவுள் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. ஆ, என்ன அருமையான பாட்டு! கண்ணதாசனா கண்ணதாசன் தாண்டி. என்ன அருமையா பாட்டு படிச்சிருக்காரு! இதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தேன்னு வையேன், வாழ்க்கையில நம்ம எந்த பிரச்சனை வந்தாலும் அசால்ட்டா தட்டி விட்டுட்டு போய்கிட்டே இருக்கலாம். அம்புட்டு பாட்டு எழுதியிருக்காரு. அம்புட்டும் வாழ்க்கையில ஈஸியா நம்ம வாழ்றதுக்கான பாட்டு தான். ம், சரியா சொன்னீங்கக்கா. அன்னைக்கு எழுதின பாட்டு இன்னைக்கு வரைக்கும் நமக்கு எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அதான் எவர் கிரீன் சாங்ஸ்னு சொல்லுவோம். என்றும் பசுமையான நினைவுகளை கொண்டு வரும். இது மாதிரி நாலு பாட்டு படித்தா போதும், நாளே இனிமை ஆயிடும். சரியா சொன்னீங்க, சரியா சொன்னீங்க. நா, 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 நா.